Hi friends, welcome to Krithika Samayal and vlogs. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு அருமையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் ரைஸ் தான். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. ஆல்ரெடி என்னோட இதில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். சமையலோட லிங்க்ஸ் எல்லாம் எல்லா வீடியோ இதுவும் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து இப்போ போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். யாரெல்லாம் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இப்போ நம்ம காலிஃப்ளவர் ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த காலிஃப்ளவர் வந்து தண்ணியில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். அதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டு தண்ணியில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். அதில் பூச்சி எதாவது இருந்துச்சுன்னா அது இதுவாகிடும். அதனால் அது தண்ணியில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போது ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு தக்காளி வந்து ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இந்த காலிஃப்ளவர் ரைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இந்த தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா அதை கிளறி விட்டுருங்க. அந்த எண்ணெயிலேயே எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம இதில் தான் சாதம் போட்டு கலக்க போகிறோம். அதனால் எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக வச்சுருக்கேன் நான். இப்போ இதில் வந்து அரை ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து இதை நல்லா கிளறி விட்டுருங்க. உங்களுக்கு இது கலர் வருதுனால நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே அதை நல்லா கிளறி விட்டுருங்க. நான் தண்ணியெலாம் எதுவுமே விடலை, அந்த எண்ணெயிலே தான் அதை கிளறேன். ஏன்னா நம்ம சாதம் போடும் போதும் அந்த எண்ணெயிலேயே அதை நம்ம கிளறினோன்னா நம்ம கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ காலிஃப்ளவர் பார்த்திங்கன்னா நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா தண்ணியெலாம் வடிகட்டிட்டு இப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போ அதை சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. அதோட இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் சைட் டிஷ் வந்து பப்படு, அப்பளம், இல்லைன்னா பச்சடி இந்த மாதிரி எதாவது வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். ஆல்ரெடி என்னோடய சேனல்ஸில் வந்து நிறைய சமையல் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். யாருக்காவது எதாவது வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லா வீடியோஸுமே அதில் அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ இது நல்லா கிளறி விட்டுறலாம். அந்த இதோடு சேர்த்து அந்த எண்ணெயிலேயே அதை நல்லா கிளறி விட்டுறலாம். இப்போ இது சாதம் பார்த்திங்கன்னா நான் தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். சாதம் வந்து பாஸ்மதி ரைஸ்லாம் இல்லை, நார்மல் ரைஸ் தான் வச்சுருக்கேன். இந்த நார்மல் ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அழகுக்கு உங்களுக்கு 1.5 டம்ளர் தண்ணி வச்சுக்கணும். அப்படி தான் அப்போ கரெக்டாக இருக்கும். ஏன்னா பாஸ்மதி ரைஸ்னால் 1 டம்ளர் தண்ணி வச்சுக்கணும். இது வந்து 1.5 டம்ளர் தண்ணி வச்சுக்கணும். இப்போ அந்த சாதத்தை வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருக்கு பாருங்கள். உதிரி உதிரியாக இருந்தால் தான் உங்களுக்கு அந்த வெரைட்டி ரைஸ் கலக்கும் போது நல்லாயிருக்கும். இப்போ அதை நல்லா சேர்த்துட்டு அந்த சாதத்தில் நல்லா அதை கிளறி விட்டுருங்க. இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
யாருக்காவது ஏதாவது ரெசிபி வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் உங்களுக்கு அது என்ன ரெசிபி வேணுமோ எனக்கு கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு அதை செஞ்சு காமிப்பேன். இப்போ இது நல்லா கிளறி விட்டுடலாம் அந்த காலிஃப்ளவரோட. இப்போ அதை நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ கடைசியாக கொத்தமல்லி தூவிடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டோம்னா ஒரு அருமையான ஒரு காலிஃப்ளவர் ரைஸு ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அருமையான காலிஃப்ளவர் ரைஸ் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறு என்ன ரெசிபி வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.